இப்போ ஒரு பெங்களூர் பார்ட்டிக்கு வந்து நாட்டு தேன் கேட்டிருக்காங்க. நம்ம நாட்டு தேன் வந்து எடுத்து அனுப்புகிறேங்க. இது வந்து சின்ன அடையாக இருக்குது. ஓகே, பூச்சி போட்டிருக்கிற அடையை எடுத்து அடுத்தது அந்த பக்கம் பூச்சி போட்டிருக்குதா அதில் அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏரியாவிலேயே இந்த மாதிரி தேன் வந்து சீல் பண்ணிக்கிறத பார்த்து எடுக்கணும். நாட்டு தேன் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருங்க. அந்தளவுக்கு கம்ப்ளீட் சீல் பண்ணுறது அப்படின்னாக்கா ரொம்ப லேட் ஆகுது. ஓகே, போட்டு சுற்றிக்குங்க. சுற்று. திருப்பி போட்டுக்கோங்க, நிறுத்தி திருப்பி போட்டுங்க. இதுக்கு ஒரு சாம்பிள் பாட்டில் எடுத்துக்கோ. அந்த ராட்டையும் போட்டு சுற்றிக்குங்க. அரை கிலோ வேணும், அதுவும் நம்மளுக்கு ஒரு 100 கிராம் வேணும். பத்தலைன்னா சிரமமாக போயிடும். அது மிச்சமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஓகே, சுற்றிங்க. போதும் போதும் போதும். அது அடை திருப்பி போட்டுக்கோங்க. அது சுற்றும்போது லைட்டாக உள்ளே அமுத்தி, உள்ளங்கையில் உள்ளே அமுத்தி பிடிச்சி பெடலை சுற்றினீங்கன்னா அந்த பல்லு வந்து ஸ்லிப் ஆகாது.
அப்படியே பாட்டில் ஊற்ற மாதிரி இருந்தால் அப்படியே பாட்டில் ஊற்றிக்கலாம். அப்படியே பாட்டில் ஊற்ற முடியுமா? மிஷினோட ஊற்ற முடியும். வெயிட் இருக்கிறதுனால கீழே சிந்தி. ஏன் நம்ம அப்படி ஊற்றுற மாதிரி இருந்தால் நம்ம வீடியோ டைம் வந்து 2 நிமிஷம் குறையும். இதில் ஊற்றுங்க, வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த பாத்திரத்தில் ஓட்டுற இது தேன் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். பாத்திரத்தில் ஓட்டுற தேன் இல்லாமல் நம்மளுக்கு இந்த தேன் வந்து கொஞ்சம் நல்லா சிவப்பாக இருக்குது. இந்த ஒரு ஏரியாவில் எடுத்த தேன். இந்த தேன் கிணறு கெட்டியாகவும் இருக்குது. அது அட்ரஸ் சாம்பிள் பாட்டிலில் தேதியுமே பேரும் எழுதிக்குங்க. ஸ்டாண்டு எதுக்கு? ஸ்டாண்டு எடுத்து கொடுங்க. அப்படி மேலே வச்சு பாத்திரத்து மேலே அப்படி வைங்க, போக வச்சுட்டு அப்படி வச்சு குடிச்சிக்கலாம். ரைட், அவ்வளோதான் விட்ருங்க. ஒரு நிமிஷம் வடிக்கிட்டு. ஓகே, பெரிய மிஷினாக வந்து ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இது ஓலை உள்ளே போகாது. ஓகே, இது கொஞ்சம் வடிகிறதுக்கு வந்து லேட் ஆகுதுங்க. பார்சல் அனுப்புறதுக்கு இந்த மாதிரி சின்ன மூடியாக இருந்தால் தான் உடையாமல் போங்க. பெரிய மூடி போட்டோம்னாக்கா நம்ம அப்படியே வடிக்காமையே ஊற்றி கொடுத்துடலாம். பட் பார்சலில் உடச்சிருவாங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன மூடி போட்டு டைட் பண்ணிக்கிறோம். இந்த சின்ன மூடி தான் வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது அப்படிங்கிற. பெரிய மூடி வச்சோம்னா அந்த குழந்தைய வந்து தட்டி விட்டால் தேன் பூரா முளைச்சின்னு பூரா வெளியில் போயிடுதான். அது வந்து பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற கஸ்டமர் வந்து அந்த மாதிரி பாட்டில் வேண்டாம். இந்த மாதிரி சின்ன மூடி இருந்ததுன்னா தட்டி விட்டாலும் தேன் வந்து வெளியில் போகாது. இது வந்து மவுத்து கூமாச்சியமாக இருக்கிறனால பகுதி தேன் போனாலும் பகுதி தேன் மிச்சமாக நிற்கி. ஆனால் பெரிய மூடி போடுறது பார்த்திங்கன்னா அது பூராமே வெளியில் போயிடும் தேன். அது நிறைய கம்ப்ளைண்ட் வர்றது அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து மக்கள் வந்து இது இந்த மாதிரி பாட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஸ்கொயர் பாட்டில் நீட்டாக இருக்குது, கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தோம்னா அது கஸ்டமர் வந்து வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பல பிரச்சனைகள் வருது. நம்ம கஸ்டமர் வந்து எந்த மாதிரி சௌகரியப்பட்டு கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கணும். துணி வடிச்சுங்க, 6 கிலோ வரும். அது அப்படி எடுத்து அதில் வச்சுருங்க, அதில் வடிச்சிட்டு இருக்கட்டும்.
அந்த வளையல் வச்சுட்டு அதில் வடிஞ்சிட்ருக்கட்டும். ஓகே, நம்ம இந்த மாதிரி வடிக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒட்டி இதில் ஒட்டி தேன் வந்து நிறைய வேஸ்டேஜாக போயிடுது. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாட்டில் வெயிட் 20 கிராமு, டோட்டல் 500 கிராம், எக்ஸ்ட்ரா 10-15 கிராம் நம்ம போட்டாச்சு. ஓகே, நம்ம சாம்பிளுக்கு 100 மில்லி ஊற்றிக்கிங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிள் வந்து 100 மில்லி ஊற்றி வச்சுருக்குறோங்க. ஒரு பாட்டில் பகுதி ஊற்றிக்க போதும். அந்த மூடி எங்கே? அந்த பாட்டில் சாம்பிள் பாட்டில் மூடி. இது வந்து இது கோயம்புத்தூர் சாம்பிள் வந்து நம்ம வச்சுக்கிறோங்க. சரண்யா அப்படிங்கிற பொண்ணு வந்து கேட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து வீடியோவெல்லாம் எடுத்து அனுப்ப சொல்லி சொல்ல நம்ம தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்புகிறோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டோம் நம்ம இந்த மாதிரி நேரடியாக வீடியோ வந்து எடுத்து அனுப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அட்டைப்பட்டியில் போட்டு, ஏன்னா அவங்க வெளியில் வந்து நிறையா பக்கம் வாங்கி ஏமாந்து நொந்து போய்த்தா நம்மக்கிட்ட வந்து கடைசியில் நம்பிக்கை இல்லாமல் வர்றாங்க. அவங்கள வந்து நம்ம திருப்திப்படுத்தணும். நம்ம எடுத்து திருப்திப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து நம்மளுக்கு காலம் பூரா கஸ்டமராக இருப்பாங்க. நம்ம வந்து வியாபாரத்துக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து எல்லா பக்கம் சுற்றி அலைஞ்சு நொந்து போய் வர்ற கஸ்டமருக்கு தான் நம்ம எல்லா கஸ்டமருமே நமக்கு வர்ற கஸ்டமர்கள்லாம் அந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லா பக்கம் போய் வாங்கி பார்த்து ஏமாந்து நொந்து போய் பல பிரச்சனைகளாகி அப்புறம் தான் நம்மக்கிட்ட வர்றாங்க. இதில் பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பில் வந்து நிறைய கதைகள் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த சந்தேகமாக இருந்தாலுமே நேரடியாக எனக்கு வந்து நைட் ஒரு 7 மணிக்கு மேலே நான் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவேங்க. நீங்கள் கூப்பிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னீங்கனாக்கா நீங்கள் எங்கிட்ட கேளுங்க. எதுவாக இருந்தாலும் கூச்சப்படாமல் எங்கிட்ட வந்து தைரியமாக கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து அதை ஆதாரத்தோடு பதில் சொல்கிறேங்க. இவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா சங்கடப்படுவார், என்ன ஏதுனாலும் நினச்சிட்டு இருக்காதிங்க. நீங்கள் தகவல் தெரியல அப்படின்னாக்கா ஓப்பனாக நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது, என்ன ரீசன், உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். லேபிள் கொண்டாங்க. இது பார்சலுக்கு வந்து நம்ம டோட்டல் வெயிட் போட்டு அனுப்பணுங்க. நம்ம இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் போய் எடுக்கிறதுக்கு இல்லை, அட்ரஸை நோட் பண்ணி வெளியில் வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. அதனால் வந்து சைடில் மார்க் பண்ணி விட்டுக்குங்க.
மேலே வந்து நம்ம இதில் மார்க் போட்டுக்கிறோங்க. எண்டில் வந்து மார்க் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்சல் பிரிக்கும்போது அந்த மார்க் வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே.